ஐயா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எப்படிப்பட்ட மோசமான ஆட்சி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுங்க ஐயா. நீங்க எல்லாம் பாக்குறீங்க, பேப்பரை பாக்குறீங்க, டிவியை பாக்குறீங்க, டீ கடையில் அரசியல் பேசுறீங்க, எப்படி இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தொடர்ச்சியா பாக்குறீங்க. ஆனா எப்படிப்பட்ட ஒரு ஏமாற்றுக்கார அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்திருக்கின்றார்கள் என்பதை உதாரணமாக உங்களிடம் நான் விளக்க விரும்புறேங்க ஐயா. சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம் எத்தனை பேர் பார்த்திருப்பீங்கன்னு தெரியல. அந்த படத்துல ஒரு நல்ல ஒரு டைலாக் வருங்க ஐயா. அதாவது ஒருத்தனை ஏமாற்ற வேண்டும் என்றால் அந்த மரு மனுஷங்கிட்ட கருணையை எதிர்பார்க்காதீங்க, அந்த மனுஷனுடைய ஆசையை தூண்டி விடுங்க அப்படின்னு. சோ திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை மக்களுடைய ஆசையை தூண்டிவிட்டு ஒரு ஏமாற்றுத்தனம் செய்யக்கூடிய ஒரு அரசுனா அது திமுக. ஒரு உதாரணம் சொல்றேங்க ஐயா. அவருடைய தேர்தல் அறிக்கையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொல்லியிருந்தாங்க, முப்பது வயதுக்கு உட்பட்ட முப்பது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் நிறைய நிக்கிறீங்க, உங்களுடைய கல்வி கடனை முழுமையாக தள்ளுபடி செய்வோம் என்று ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்து உங்களுடைய வாக்கை வாங்கினார். ஏமாற்று வேலை எப்படி என்பதை உங்களுக்கு நான் விளக்குகின்றேன் அன்றைய. சோ நாமளும் ஓட்டு போட்டோம். இவங்க ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் முப்பது வயதுக்கு உட்பட்ட கல்லூரியில யாருக்கெல்லாம் நம்ம கடன் இருக்கிறதோ தள்ளுபடி செய்வார்கள். ஐயா, அந்த கடனை தள்ளுபடி செய்தால் தமிழக அரசு பதினாறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தள்ளுபடிக்கான மானிய தொகையை கொடுக்கணும். சோ தமிழகத்துல கல்லூரி மாணவ மாணவிகள் முப்பது வயசு கீழே வாங்கி இருக்கக்கூடிய கடன் தள்ளுபடி பண்ணீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வேண்டும். திமுக அரசு கிட்ட நூறு கோடி ரூபாய் செலவு பண்ற பணம் இல்லைங்க ஐயா, ரெண்டு கோடி பணம் இல்லை. இவன் கடன் வாங்கி ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கான். எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி தமிழகத்தினுடைய கடன். ஆட்சிக்கு வந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் வாங்கியிருக்கக்கூடிய கடன் மட்டுமே ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய். இவங்க ரெண்டரை வருஷத்துல வாங்கியிருக்கக்கூடிய கடன் மட்டுமே இவர்கள் வந்த பிறகு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி. மொத்தமாக தமிழகத்தினுடைய கடன் எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி. இவங்களுக்கு தெரியும் இதை செய்ய முடியாது, செய்வதற்கு பணம் இல்லை, அல்லது இவர்களுக்கு செய்வதற்கு மனமில்லை என்று தெரிந்தே ஒரு பொய்யான தேர்தல் வாக்குறுதியை கொடுத்து மக்களுடைய ஆசையை தூண்டி இவங்க ஆட்சிக்கு வர்றாங்க. ஐயா, அது ஒரு முறை பொய் சொல்றதில்லை. இதே தேர்தல் வாக்குறுதியை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் சொன்னாங்க. வாக்குறுதி நம்பர் நாற்பத்தி எட்டு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் இதே வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பாராளுமன்ற தேர்தலில் அதிக எம்பிக்களை நீங்க கொடுத்தீங்கன்னா மாணவ செல்வங்களுடைய கடனை எல்லாம் தள்ளுபடி பண்ணுவோம்னு ஒரு முறை ஏமாற்றவில்லை, இரண்டு முறை ஒரே ஒரு வாக்குறுதி. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாக இருக்கட்டும் ஐயா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாக இருக்கட்டும், தெரிந்தே ஏமாற்றிக் கொண்டிருப்பவர். அடுத்து இன்னொரு வாக்குறுதி சொல்றேங்க ஐயா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டு தேர்வை அகற்றி விடுவோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் சொன்னாங்க, நீங்க ஓட்டு போட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்தால் நாங்கள் நீட்டை அகற்றி விடுவோம் ஆசையை தூண்டி விட்டாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை எந்தெந்த மாணவ செல்வங்கள்லாம் தற்கொலை செய்து கொண்டார்களோ நீட்டிற்காக, இன்னைக்கு போலீஸ்காரங்க உண்மையாலுமே ஒரு முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் பதிவு பண்ணா accused number one M K Stalin என்கின்ற பெயர் அதுல இருக்கணும் ஐயா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பொய்யான வாக்குறுதி பாராளுமன்ற தேர்தலுக்கு கொடுத்தாங்க. அதே பொய்யான வாக்குறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில் சொன்னாங்க, நீட் ரகசியம் தெரியும், நீட்டை நீக்குவோம். ஐயா, இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பிப்ரவரி மாசம் நம்ம அனைவருக்கும் தெரியும், நீட்டை பொறுத்தவரை ஒரு ஏழை குழந்தையோ விவசாய குழந்தையோ இன்னைக்கு அரசு மருத்துவமனையிலே படிக்க வேண்டும் என்றால் அது நீட்டு மூலமாக மட்டும்தான் சாத்தியம் என்பது முழுமையாக நமக்கு தெரியும். இரண்டாவதாக இரண்டாவதாக ஒரு முறை அல்ல இரண்டு முறை ஒரே பொய்யான வாக்குறுதியை கொடுத்து ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க சொல்றாங்க, நீட்டு யாரும் படிக்காதீங்க, கையெழுத்து இயக்கம் நடத்துறோம், நீங்களாம் அட்டையில கையெழுத்து போட்டு கொடுங்க, ஐம்பது லட்சம் கையெழுத்து கிடைச்ச உடனே நாங்க நீட்டு விளக்கிடுறோம். அதாவது நீட் ரகசியம் வந்தோடனே சொல்றோம், நீட் ரகசியம் முட்டையில் இருக்கு சொல்றோம். இன்னைக்கு நீட் ரகசியம் இருபத்தஞ்சு பைசா போஸ்ட் கார்டுல இருக்கு சொல்றோம். இன்னைக்கு ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்கி இளைஞரணி மாநாடு சேலத்துல வாங்கின அட்டையெல்லாம் குப்பை தொட்டியிலே போட்டு விட்டு கிளம்பி போயிட்டான். இதாங்க ஐயா அவங்களுடைய நீட் ரகசியம். எப்படி பொய்யாக பேசி பேசி நம்முடைய ஆசையை தூண்டிவிட்டு ஆட்சிக்கு ஒரு கட்சி வருகின்றார்கள் என்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் உதாரணங்க ஐயா. இன்னைக்கு உங்க செய்யாறுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல அப்பா விவசாயி, அம்மா ஆசிரியை, அந்த குழந்தை கவிப்பிரியா பத்மராஜ் அவர்கள் இந்த ஊர்ல நீட்டு மூலமாக பாஸ் பண்ணிருக்காங்க. நிறைய பேருங்க ஐயா. ஒரு உதாரணம் நான் சொல்றேன். இன்னைக்கு நீட்டு வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள் யார் ஐயா? காமராஜர் ஐயா படிக்கல, படிக்காத மேதை. ஒரு பிஹெச்டி படிச்சிருந்தாலும் கூட காமராஜர் ஐயாவுடைய அறிவு இருப்பதற்கு சாத்தியம் இல்லை, அவரை விட்டுறலாங்க ஐயா. ஆனா இன்னைக்கு தமிழக அமைச்சர்கள் உட்கார்ந்துகிட்டு நீட்டை எதிர்த்து பேசுறவங்க என்ன படிச்சிருக்காங்கன்னு முதல்ல பார்க்கலாங்க ஐயா. அண்ணன் கே என் நேரு உள்ளாட்சித்துறையினுடைய அமைச்சர். கே என் நேரு படித்திருப்பது பன்னெண்டாவது. K K S S R Ramachandran அமைச்சர், அவர் படித்திருப்பது எட்டாவது பாஸ், பத்தாவது ஃபெயில். டி எம் அன்பரசன் சிறு குறு தொழிலுக்கான அமைச்சர், பதினொன்னாம் கிளாஸ். அனிதா ராதாகிருஷ்ணன் மீன்வளத்துறை அமைச்சர், பத்தாம் கிளாஸ். செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கக்கூடிய அமைச்சர், பன்னிரெண்டாம் வகுப்பு. ஆர் காந்தி கைத்தறித்துறை அமைச்சர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பத்தாம் கிளாஸ். பி மூர்த்தி பன்னெண்டாம் கிளாஸ். சேகர் பாபு பத்தாம் கிளாஸ். ஜிஞ்சி மஸ்தான் எட்டாம் கிளாஸ். இன்னைக்கு இவங்க எதுவுமே ஐயா, நான் கம்மியா படிக்கிறவங்களை பத்தி தவறா சொல்லிங்க ஐயா. கம்மியா படித்தவர்கள் மேதைகள் இருக்கிறாங்க. படிப்பை பற்றி தெரியாதவர்கள் எதற்காக நீட்டை பற்றி பேச வேண்டும் என்கின்ற குறைய நான் சொல்றேன். நீயே படிக்கல. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எந்த காலேஜுக்கு போனாரு, எந்த பரீட்சை எழுதினாரு, எங்க பாஸ் ஆனாருன்னு யாருக்குமே தெரியாது. எப்படி டிகிரி வாங்கினாருன்னு தெரியாது. யாரு கோட்டால எந்த காலேஜ்ல போய் படிச்சாருன்னு தெரியாது. ஐயா, நாம் பேசிக் கொண்டிருப்பது கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு குடும்பத்திலே படித்து ஏழை குடும்பத்திலே கல்வியின் மூலமாக முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் அவர்கள் தந்தைமார்களுக்கும் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். கல்வியின் மூலமாக முன்னேற வேண்டும் என்றால் கடினமா உழைக்கணுங்க ஐயா. ஈஸியா எதுவும் கிடைக்காதுங்க ஐயா. கடினமாக உழைத்து படிக்க வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு கடின உழைப்பை பற்றி சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயமும் காலமும் இது. ஆனா இன்னைக்கு இவங்க எல்லாம் சேர்ந்து கல்வினா என்னன்னே தெரியாதவங்க, கள்ளச்சாராயம் காட்சி அமைச்சரானவங்க, மணல் கடத்தல் கடைச்சி அமைச்சரானவங்க, சென்னையில தண்ணி லாரியை வச்சு தண்ணி வித்த அமைச்சரானவங்க, அரசியல்ல தூய்மை நேர்மைனா என்னன்னு தெரியாதவங்க இன்னைக்கு நீட்டை எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் சகோதர சகோதரி. அதனால தான் அவங்கள்ட்ட சேலஞ்சே பண்றேன். திமுக தொண்டர்கள் எத்தனையோ குடும்பத்துல அவர்களுடைய குழந்தைகள் நீட்டு மூலமாக அரசு மருத்துவ கல்லூரிக்கு சென்றிருக்கின்றார்கள் என்பதை என்னால் ஆதாரப்பூர்வமாக சொல்ல முடியும். சரி, நீட்டு வேண்டானா திமுக நடத்தக்கூடிய தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு திமுகவுடைய தொண்டர்கள் குழந்தைகளுக்கு இலவசமா மருத்துவ சீட்டு கொடுப்பேன்னு சொல்லுங்க, நானும் நீட்டு வேண்டாம் உங்களோட சேரேன். ஜெகத் ரட்சகன் நடத்தக்கூடிய மருத்துவக் கல்லூரி, திமுக காரர் நடத்தக்கூடிய தனியார் மருத்துவக் கல்லூரி, நீட்டு வேண்டாம் வேண்டாம் என்று பஞ்சப்பாட்டு பாடக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இரண்டு முறை திருவண்ணாமலைக்கு வந்து அண்ணன் ஏவாவேல் அவர்களுடைய தனியார் மருத்துவக் கல்லூரியுடைய வளாகத்தை இரண்டு முறை கடந்த இரண்டு ஆண்டுகளிலே திறந்து வைத்திருக்கின்றார். இவர் இதுதான் நீட்டை ஒழிக்கிற லட்சணங்க ஐயா. இவர்கள் நடத்தக்கூடிய தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு டொனேஷன் மூலமாக, கேபிடேஷன் ஃபீஸ் மூலமாக ஒரு கோடி, ரெண்டு கோடி, மூணு கோடி, நாலு கோடிக்கு சீட்டு விற்க வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக நீட்டு வேண்டாம், நீட்டு ஒழிப்பு, நீட்டு எதிர்ப்பு என்கின்ற நாடகத்தை போடுறாங்க. இன்னைக்கு திமுக எந்த அளவுக்கு பித்தலாட்டம் செய்கின்றார்கள் என்பதற்கு மற்றும் ஒரு உதாரணங்க ஐயா. தேர்தலுக்கு முன்பு சொன்னாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்.
ஒரு வருஷம் கொடுக்கல, ரெண்டாவது வருஷம் முடியும் பொழுது செப்டம்பர் மாசத்திலிருந்து ஆயிரம் ரூபாய் அனுப்பிச்சாங்க. அதிலும் ஐம்பது சதவீத பெண்களை தகுதி நீக்கம் செய்து விட்டார்கள். இந்த ஆயிரம் உங்களுக்கு வராது. இன்னைக்கு பெண்கள் கோபமா இருக்கிறாங்க. அண்ணே என்னன்னே மெசேஜ் வந்துச்சு, பணத்தை காணா, நீ வா எழுதி வாங்கிட்டு போன ஆயிரம் ரூபாயை காணா. இன்னைக்கு இந்த பெண்கள்கிட்ட மறுபடியும் ஒரு புதிய பையன் சொல்றாங்க, அம்மா யாருக்கு வரலையோ திமுக மாவட்ட செயலாளர் போர்டு போடுறோம், டிச்சு பறிக்கிறோம், இதெல்லாம் நம்ம சொல்லிங்க ஐயா. நம்முடைய தேர்தல் வாக்குறுதி அனைத்தும் கடுமையான வாக்குறுதிகள். அவ்வளவு எளிதாக நம்முடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாதுங்க ஐயா. கடினமான வாக்குறுதி. சில தேர்தல் வாக்குறுதி நான் படிச்சு காட்டுறேங்க ஐயா. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீனவத்துறைக்காக தனியாக அமைச்சரவை ஆரம்பித்து மீனவர்களுக்காக மத்ஸ்ய சம்பத்த யோஜனா என்கின்ற திட்டத்துக்காக பத்தாயிரம் கோடி ரூபாய் அறிவிப்போம். நம்ம தேர்தல் வாக்குறுதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாக்களிச்சு மே மாசத்துல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவரை ஆட்சி கட்டில் அமர்ச்சி வச்சீங்க. இந்த திட்டத்தை செப்டம்பர் மாசம் இரண்டாயிரத்தி இருபதுல நிறைவேற்றி விட்டோம். ஐயா எல்லா வாக்குறுதி எவ்வளவு கஷ்டமான வாக்குறுதின்னு படிக்கிறேங்க ஐயா. மிச்ச வாக்குறுதி நான் படிக்கல. ஒவ்வொரு வீட்டுக்குமே குடிதண்ணீர் பைப்பு மூலமாக கொண்டு வருவோம் தேர்தல் வாக்குறுதி. ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல திட்டத்தை அறிவித்தோம். நாம் திட்டத்தை அறிவித்த பொழுது இந்தியாவுடைய கிராமப்புற பகுதியிலே மொத்த குழாய் இணைப்பு பதினேழு சதவீதம் ஐயா. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அறிவிச்சோம். இன்னைக்கு திட்டத்தை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு எழுபத்தி மூன்று சதவீத வீடுகளுக்கு தண்ணீர் குழாய் மூலமாக கொண்டு வந்திருக்கின்றோம். ஜல் ஜீவன் திட்டம். ஒரு கனெக்ஷனுக்கு எட்டாயிரம் ரூபாய் செலவு பண்றாங்க ஐயா மோடி ஐயா. பழங்குடியினத்திற்கு அரசியல் அங்கீகாரம், பொருளாதார மேம்பாட்டுக்காக பாடுபடுவோம் தேர்தல் வாக்குறுதி. இந்தியாவுடைய குடியரசுத் தலைவராக அரசியல் அங்கீகாரம் ஒரு பழங்குடி இனத்தினுடைய சகோதரியை கொண்டு வந்து அமர வைத்து காட்டினோம் தேர்தல் வாக்குறுதியின் படி. பழங்குடியின மக்களுக்காக அவருடைய மேம்பாட்டத்திற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாசத்துல இருபத்தி நான்காயிரம் கோடி பழங்குடியின மக்களுடைய மேம்பாட்டிற்காக ஒதுக்கி இருக்கின்றோம். பாராளுமன்றத்திலே சட்டமன்றத்திலே பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுப்போம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் வாக்குறுதி பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி இருக்கின்றோம். பத்தாயிரம் புதிய விவசாய உற்பத்தியாளர்கள் சங்கத்தை உருவாக்குவோம் நம்முடைய தேர்தல் வாக்குறுதி. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதத்திலே பத்தாயிரம் விவசாயிகள் உற்பத்தி நிலையங்களை அமைத்து காட்டியிருக்கின்றோம். இஸ்லாமிய பெண்களுடைய பாதுகாப்பிற்காக ட்ரிபிள் தலாக் தடை சட்டத்தை கொண்டு வருவோம். ஆட்சிக்கு வந்தவுடன் இரண்டு மாசத்திலே ஜூலை இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல ட்ரிபிள் தலாக் சட்டத்தை கொண்டு வந்து நாம் சொல்லியிருக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றி இருக்கின்றோம்.
பெட்ரோலில் பத்து சதவீத எத்தனாலை கலந்து பெட்ரோலுடைய விலையை குறைப்பதற்கு பாடுபடுவோம். இன்னைக்கு தேதியில பதினாறு சதவீத எத்தனால் பெட்ரோலிலே கலந்திருக்கின்றோம். சொன்ன தேர்தல் வாக்குறுதியை செய்து காட்டியிருக்கின்றோம். சிறு குறு விவசாயிகளுக்கு பென்ஷன் திட்டத்தை செயல்படுத்துவோம். செப்டம்பர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அறிமுகப்படுத்தி இருக்கின்றோம். சிறு குறு விவசாயிகளுக்கு பென்ஷன் அறுபது ஆண்டுக்கு மேலே வருவதற்காக அந்த வாக்குறுதி நிறைவேற்றிருக்கின்றோம். நீர் மேலாண்மைக்கு தனி அமைச்சரகத்தை உருவாக்குவோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆட்சிக்கு வந்தவுடன் நீர் மேலாண்மைக்காக தனி அமைச்சரவை உருவாக்கி காட்டியிருக்கின்றோம். ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை நீக்குவோம். ஆகஸ்ட் மாசத்துல இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை நீக்கி காண்பித்திருக்கின்றோம். அயோத்தியாவிலே ராமர் கோவிலை கட்டி முடிப்போம். ஜனவரி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ராமர் கோவிலை கட்டி குழந்தை ராமர் ராமர் கோவிலுக்கு சென்றிருக்கின்றார். ஐயா, நம்முடைய இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு வாக்குறுதியில கடினமான பன்னிரண்டு வாக்குறுதியை நான் படிச்சு காட்டியிருக்கிறேன் ஐயா. இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு வாக்குறுதியும் நேருக்கு நேராக பேசுவதற்கு எங்களுடைய சகோதரர் அஸ்வத்தாமன் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து தயாராக இருக்கின்றார். இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பேசுவார். திமுக காரன் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்தை நிறைவேற்றி விட்டோம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லுகின்றீர்கள். உங்க கட்சியிலிருந்து யாராச்சும் ஒருத்தர் அனுப்பி சகோதரர் அஸ்வத்தாமன் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வருவார், திமுக இருந்து யாராச்சும் ஒருத்தர் வாங்க, உங்க ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி புக் எடுத்துட்டு வாங்க, இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு தேர்தல் வாக்குறுதி புக்கு அண்ணாமலை அவர்கள் சார்பாக கட்சியின் சார்பாக அஸ்வத்தாமன் வருவாங்க. அன்னைக்கு மக்களுக்கு தெரியும் உண்மை பேசக்கூடிய அரசியல் கட்சி எது, பொய் பேசக்கூடிய அரசியல் கட்சி எது. அதை இதை விட நான் உங்கள்கிட்ட எதுவும் சொல்ல விரும்பலைங்க ஐயா. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு நம்ம தேர்தல் வாக்குறுதி கொடுக்க போறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் வாக்குறுதியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலுக்கு உங்கள் முன்பு வரும் பொழுது நிறைவேற்றி விட்டு உங்கள் முன்னால் வந்து நிற்பாங்க ஐயா. நிறைவேற்றி விட்டு இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம். கடினமான தேர்தல் வாக்குறுதி, ஒரு ஒரு வாக்குறுதியுமே பத்தாயிரம் கோடி, ஐம்பதாயிரம் கோடி, ஒரு லட்சம் கோடி சமமான வாக்குறுதி. அத்தனையும் செய்து காட்டி விட்டு இன்னைக்கு உங்க முன்னாடி வந்து நின்றுட்டு இருக்கிறோங்க ஐயா. இது மோடியினுடைய கேரண்டி. மோடி சொன்னால் செய்வார். எந்த காலத்திலும் சொன்னதை செய்யக்கூடிய ஆற்றல் மிகுந்த தலைவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தேர்தல் வாக்குறுதி வச்சு நீங்க புரிஞ்சுக்கலாங்க ஐயா. ஐயா, எங்கூட நம்முடைய சகோதரர்கள் யாரெல்லாம் தன்னுடைய விளை நிலத்தை நான் சிப்காட் அமைப்பதற்கு கொடுக்க மாட்டேன் என்று போராடிய கைது செய்யப்பட்ட விவசாய சகோதரர்களை என்னோட நின்று கொண்டிருக்கின்றார். ரெண்டு பேர் உங்க பகுதியை சார்ந்தவங்க. இந்த ரெண்டு பேர் தான் கைது செய்யப்பட்டாங்க. அதுல இந்த தம்பிக்கு இருபத்தொரு வயசு, இந்த தம்பி காலேஜில் படிக்கிறார், இந்த ஐயா விவசாய வேலை பார்க்கிறார், விவசாயம் பண்றார். இவங்க ரெண்டு பேரும் என்னங்க ஐயா பண்ணாங்க?
திமுக காரங்க மாதிரி மணல் கடத்துனாங்களா? கள்ளச்சாராயம் வித்தாங்களா? இல்ல சந்துக்கடையில கஞ்சா வித்தாங்களா? இல்ல இன்னொருத்தர் நிலையத்தை பட்டா போட்டு ஏமாத்தி வித்தாங்களா? இல்ல வீடு பூந்து யாரையாச்சும் அடிச்சாங்களா? இவங்க ரெண்டு பேரும் இவர்களுடைய சொந்த நிலத்தை, பாசன வசதி இருக்கக்கூடிய நிலத்தை சிப்காட் அமைப்பதற்கு கொடுக்க மாட்டோம் என்று இருநூறு நாட்களுக்கு மேலாக போராடியவர் இல்லையானே? இருநூறு நாட்களுக்கு மேலாக போராடியவர். இந்திய வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு இந்திய வரலாற்றுல விவசாய விவசாயிகள் மீது குண்டா சட்டம் போட்ட முதல் அரசு திராவிட முன்னேற்ற கழகம். துரதிருஷ்டவசமாக அந்த குண்டா சட்டத்திலே கைதான முதல் விவசாயிகளும் கூட இந்த பகுதியை சார்ந்த ஆறு விவசாயிகள். பாரதிய ஜனதா கட்சி உடனடியாக களத்தில் இறங்குச்சு. எங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்தோம். உடனடியாக நீங்கள் அவர்களை விடுவிக்கவில்லை என்றால் நாங்கள் களத்திலே குதிக்க வேண்டி வரும் என்கின்ற நிர்பந்தத்தை கொடுத்த பிறகு முதலமைச்சர் ஏடிஎம் வேலு இவங்கெல்லாம் சேர்ந்து இவர்கள் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய குண்டா சட்டத்தை அதன் பிறகு ரத்து செய்தார்கள். சகோதர சகோதரி, இந்த அநியாயத்தை யாரு தட்டி கேட்பாங்க? இன்னைக்கு நம்முடைய யாத்திரையில பங்கேற்பதற்காக வந்திருக்கக்கூடிய இரண்டு விவசாய பெருமக்களுக்கு, இந்த தம்பி சின்ன வயசு தான் இருந்து விவசாயத்தின் மீது மாறம் இருக்கக்கூடிய தம்பி, அடுத்த கட்டமாக உங்கள் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்கு தம்பி படிச்சுக்கிட்டு இருக்கார். அதையெல்லாம் உயர் நீதிமன்றத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொந்த செலவுல எல்லா வழக்கையும் நீக்கி கொடுக்கின்றோம் என்கின்ற உறுதிமொழி செய்யாறிலே en maan en makkal யாத்திரையில இந்த இரண்டு விவசாய சகோதரர்களுக்கும் நாங்கள் உறுதியளிக்கின்றோம். எங்களுடைய செலவு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய வக்கீல் உயர் நீதிமன்றத்துக்கு போறோம், உச்ச நீதிமன்றத்துக்கு போறோம், வக்கீல் ஃபீஸ் எவ்வளவா இருந்தாலும் நாங்கள் கொடுக்கிறோம். உங்கள் மீது சம்பந்தப்பட்டமா போடப்பட்ட வழக்கை நீக்கி கொடுப்பது எங்களுடைய பொறுப்பு என்கின்ற உத்தரவாதம் இரண்டு நண்பர்களுக்கும் இந்த மேடையிலிருந்து அளிக்கின்றோம். சகோதர சகோதரிகளை, இந்த அற்புதமான யாத்திரை செய்யாறிலே ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு போறோங்க ஐயா. மோடி கேரண்டி சொன்னா செய்யும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நீங்கள் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்த மறுபடியும் மூன்றாவது முறையாக அவரை ஆட்சி கட்டளை நீங்கள் அமர வைக்க வேண்டும். வளர்ச்சி அரசியல் நோக்கி இந்தியா சென்று கொண்டிருக்கிறது. அதனுடைய நாயகனாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் பாரத பிரதமரோடு நிற்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு எல்லாம் அளித்து, நம்முடைய பாரதிய கிசான் சங்கம் நண்பர்கள் நிறைய தீர்மான கோரிக்கைகள் கொடுத்திருக்கின்றார். குறிப்பாக அவர்களுக்கு தெரியும், பத்து தீர்மானம் இங்க கொடுத்திருக்கிறாங்க. விவசாயம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, சர்க்கரை ஆலை, இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் என்ன கஷ்டமெல்லாம் படுறாங்க, குறிப்பாக கரண்ட் பில்லில் இருந்து அனைத்தும் கூட பத்து அம்ச கோரிக்கையாக எங்களுக்கு அளித்திருக்கின்றார்கள் நம்முடைய பாரதிய கிசான் சங்கம். அதை நாங்கள் பெற்றுக்கொள்கின்றோம். நிச்சயமாக இதிலே எதையெல்லாம் செய்ய முடியுமோ எல்லோரையும் செல்ல முடியும். அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதியாகவே கொண்டு வருகின்றோம் என்கின்ற உத்தரவாதத்தை இங்க இருக்கக்கூடிய பாரதிய கிசான் சங்கத்திற்கு நாங்கள் எங்களுடைய உத்தரவாதத்தை தெரிவித்து, அதே நேரத்தில் கரும்பிலிருந்து பயோ எத்தனால், இன்னைக்கு நம்ம எல்லாம் பாருங்க, கரும்பு போய் ஒரு ஆலையில போட்டுட்டு அவன் எப்ப காசு கொடுப்பான்னு கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாரத பிரதமர் அவர்கள் ஐஐடி சென்னையில இந்த ஆராய்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. கரும்பிலிருந்து வரக்கூடிய பயோ எத்தனால எப்படி பெட்ரோலிலே கலந்து அதை எரிபொருளாக பயன்படுத்துவது, அது எந்த நேரமும் கூட அந்த கண்டுபிடிப்பு என்பது நம்முடைய மக்கள் பயன்பாட்டிற்கு வர ஆரம்பிக்கும். இன்னைக்கு பதினாறு சதவீத எத்தனால் கலக்கிறோங்க ஐயா. அது வந்து விட்டால் கரும்புக்கு போய் யாரு முன்னாடி கை கட்டி வேண்டி நிற்க வேண்டிய அவசியம் இல்லைங்க ஐயா. கரும்பிலிருந்து வரக்கூடிய பயோ எத்தனால் எரிபொருளோடு பெட்ரோலோடு கலக்கப்பட்டு நம்முடைய எய்முங்க ஐயா இருபத்தி அஞ்சு சதவீதத்தை கொண்டு போகணும். பெட்ரோலினுடைய எத்தனால் கலப்பிடம் என்பது இருபத்தி ஐந்து சதவீதம் கொண்டு செல்ல வேண்டும். இன்னைக்கு பதினாறு சதவீதத்தில் இருக்கும். இந்த பயோ எத்தனால் கரும்பிலிருந்து எடுக்கக்கூடியதை நாம் சாதித்து காட்டிவிட்டால் விவசாய பெருமக்களுக்கு இதில் இருக்கக்கூடிய பாதி பிரச்சனை இருக்காது. இருந்தும் உங்களுடைய கோரிக்கை எடுத்து சென்று உங்களுக்கு ஆதரவாக நிற்கின்றோம் என்கின்ற வாக்குறுதி அளித்து இந்த அற்புதமான எழுச்சி மிகுந்த யாத்திரை செய்யாறிலே மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய எல்லோருக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்துல இந்தியால ஏதாவது ஒரு பகுதியில ஒரு புதிய வேளாண்மை கல்லூரி அமைக்க வேண்டும் என்றால் அது செய்யாறுல தாங்க ஐயா வேளாண்மை கல்லூரி அமைக்கணும். செய்யாருக்கு பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்யும் என்று நீங்கள் கேட்டீர்கள் என்றால், புதிய வேளாண்மை கல்லூரியை செய்யாருக்கு கொண்டு வருவோம் என்கின்ற உத்தரவாதத்தையும் உங்களுக்கு அளித்துவிட்டு இந்த யாத்திரை அற்புதமாக நடப்பதற்கு காரணமாக இருந்த எல்லா தலைவர்களுக்கும் நன்றி சொல்ல வேண்டிய நேரம். மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் ஏழுமலை அவர்கள் ஆற்றல் மிகுந்த தலைவர், மிகச் சிறப்பாக இந்த யாத்திரை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நன்றி தெரிவித்து நம்முடைய மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் பெருங்கோட்ட பொறுப்பாளர் மிக கடுமையாக பணி செய்யக்கூடிய சகோதரி கார்த்தியாயனி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, நம்முடைய மாநிலத்தினுடைய செயலாளர் நம்முடைய சிறப்பு அழைப்பாளராக இங்கே வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் அஸ்வத்தாமன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, மாவட்டத்தினுடைய